பிரியமான சகோதரனே சகோதரியே, காரியங்கள் சீராய் இருக்கும். காரியங்கள் இந்த நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில, தேசத்துல மகிமையாய் சீராய் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மகிமையாய் இருக்கும் என்று ஆவியான இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 2 நாளாகமம் 12:12, அவன் தன்னை தாழ்த்தினபடினால் கர்த்தர் அவனை முழுவதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. யூதாவிலே இன்னும் சில காரியங்கள் சீராய் இருந்தது. இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம் தேசத்தில், உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இன்னும் சில காரியங்கள் சீராக இருக்கும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். நிறைய குழப்பம், நிறைய பிரச்சனைகள், இது எப்பொழுது முடிவுக்கு வரும்? இந்த காரியங்கள் எப்பொழுது மாறும்? இது நன்மையாய் மாறுமா? இந்த சூழ்நிலைகள் எப்பொழுது எனக்கு கைகூடி வரும்? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் தாழ்த்த வேண்டும். நீங்கள் நிறைய நேரங்களில் ஆண்டவர்கிட்ட நம்மளை தாழ்த்துறதே இல்லை. மனுஷன்ட்டையும் சரி, மற்ற காரியங்கள் மேலேயும் சரி, நம்ம கொஞ்சம் பெருமையாகவே டாமினேஷன் பண்ணுவோம். நான் யார் தெரியுமா? நான் எப்படி தெரியுமா? என் குடும்பம் எப்படி தெரியுமா? என் படிப்பு, என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய பணம் அப்படின்னு சொல்லி டாமினேட் பண்ணுவோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் டாமினேட் பண்ணீங்கன்னா காரியம் ஒருவேளை சீராக இருக்காது. இது வரைக்கும் சீராக இல்லாமல் தான் உங்கள் காரியம் குழம்பி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் சொல்றாரு, இதோ காரியங்கள் சீராக இருக்கும் என்று சொல்லி. ஆவியான இன்னைக்கு உங்களோடு, சகோதரி உன்னோடு தான், சகோதர உன்னோடு தான் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.